Shriram Capital T N P L twenty twenty ஃபைவ்ல திருநெல்வேலி லேக் ஆரம்பிச்சாச்சு. Lyca Kovai Kings, Nellai Royal Kings பயங்கரமா அடிச்சிட்டு இருக்காங்க.
ஒரு பெரிய அப்பீல் appeal அந்த இடத்துல இருந்துச்சு.
செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சாச்சு. பட் திருநெல்வேலி மக்கள் எல்லாம் பயங்கரமா இந்த ஆட்டத்தை என்ஜாய் பண்ணியிருக்காங்க. சரி, நம்ம ஆரம்பிப்போம். நான் திருநெல்வேலிக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரேன்னா இந்த திருநெல்வேலி அல்வா தாண்டி வேற என்ன ஸ்பெஷல் சொல்வீங்க?
ஒரு ஒரு டீமுக்கும் தலா இரண்டு டிஆர்எஸ்
தாமிரபரணிக்கா? தாமிரபரணி.
வேற என்ன?
வழங்கப்படும் ஒரு மேட்ச்ல.
நெல்லையப்பர் கோயில், Science centre.
அப்புறம் வேற என்ன? Science centre. Okay, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த ஊர்லன்னு சொல்லியிருக்கீங்க. பட் இன்னைக்கு ஆட்டம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்களா? யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க?
Nellai Nellai Nellai.
இங்க நடுவுல ஒருத்தர் மட்டும் கோவை கிங்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காரு. பட் சரி, கோவை கிங்ஸ் சப்போர்ட் பண்ண வந்திருக்கீங்கல்ல, இப்போ சூப்பரா முதல் இன்னிங்ஸ்ல லோகேஷ் பெர்ஃபார்ம் பண்ணாரு, என்ஜாய் பண்ணீங்களா?
கண்டிப்பாக நல்ல நல்ல பேட்டிங் விளாண்டாப்புல, நல்லா என்ஜாய் பண்ணோம், நல்லா டெக்னிக்காக விளாண்டாப்புல.
சரி, நீங்க யாருக்கு சப்போர்ட்?
நாங்கள் நெல்லை.
நெல்லை. ஓகே, எப்படி இன்னைக்கு முதல் இன்னிங்ஸ் போச்சுன்னு நினைக்கிறீங்க?
முதல் இன்னிங்ஸில் லோகேஷ் வந்து ரொம்ப சூப்பராக விளாண்டாப்புல, தொண்ணூறு ரன் அடிச்சாங்க. இன்றைக்கி அவர் பக்கமும் லக்கு இருந்ததுனால ரொம்பவே சூப்பராக விளாண்டார் அவர்.
லக்கா? பயங்கரமா ஆடினாரு. என்ன லக்கு சடன்?
பயங்கரமாக ஆடினார். அப்புறம் கடைசியில் ஃப்ரீ ஹிட்லலாம் விக்கெட் விழுந்தது அவருக்கு. யாக்கர் போட்டு யுதீஸ்வரன் போட்டும் அதில் அவர் த தப்பிச்சார். அதுக்கப்புறமும் கொஞ்சம் ஃபோர்லாம் அடித்து நல்லா விளாண்டார்.
உன்னிப்பா கவனிச்சிருக்கீங்க ஆட்டத்தைன்னு தெரியுது. சரி, இந்த சீசன் டிஎன்பிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபைனல்ஸ்க்கு எந்த ரெண்டு டீம்ஸ் வர போறாங்கன்னு உங்களோட ப்ரெடிக்ஷன் சொல்லுங்க.
Nellai Royal Kings and Chepauk Super Gillies.
C S G and Nellai Royal கிங்ஸ்னு சொல்லியிருக்கீங்க. சூப்பர். ஓகே, ஸோ ஆக மொத்தத்தில் இன்னைக்கு இந்த ஆட்டத்தை யார் ஜெயிக்க போறாங்க?
நெல்லை தான் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க.
இங்க நெல்லைக்கு தான் பயங்கர சப்போர்ட்டா இருக்கு.
பியூட்டிஃபுல்லா கனெக்ட் பண்ணாருங்க.
Super super. Okay, final நம்ம என்ன பண்ண போறோம்?
அந்த கீப்பருக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
டிஎன்பிஎல்னாலே நம்ம ஊரு.